இன்றைக்கி நம்ம மதியம் வடித்த சாதம் கொஞ்சம் மீந்து இருந்துச்சு, இதை வச்சு ஒரு ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு மீந்து போன சாதத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் சமையல் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கான குவான்டிட்டிக்கு தான் இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்திருக்கேன். இது கூடவே 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடலாம். லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட அதிகமான மசாலா பொருட்கள் நம்ம எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் இட்லி பொடி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த இட்லி பொடியிலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கிறேன். இட்லி பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இட்லி பொடியோட முட்டை நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். அப்போ தான் சாதம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சாதத்தையும் சேர்த்து திரும்ப ஒரு 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். சாதம், இட்லி பொடி, முட்டை இது மூணு நல்லா மிக்ஸ் ஆகி வரப்போ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கடைசியாக கொஞ்சம் போல் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு இந்த ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே அழகாக வாழை இலையில வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.